நானே வந்து நான் என்ன சொல்லுவேன்?
பெரும்பாக்கு போவேனடா.
இலையில்லா துணையால் பெருமாதையாகின்றேன்.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன்?
கைதனில் துணையால் மணமகள் வாடலானேன் வந்து நான் என்ன சொல்லுவேன்?
எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து இந்த நாட்டை ஆள்வதற்கு ஆண் வாரிசு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு பெண் குழந்தையாவது பிறக்காதா என்று மகள் பிறப்பாலே
பரவாயில்லை, ஒரு பெண் குழந்தையாவது பிறந்து
மகள் பிறப்பாளி மனக்கோட்டை கண்டில்லை.
மகள் பிறப்பாலே மனக்கோட்டை ஆனதடா,
மனக்கோட்டை என்ன
மண்கோட்டை ஆனதடா.
கைதனில் துணையால் மணமகள் வாடலானேன் வந்து நான் என்ன சொல்லுவேன்?
நாங்கள் யாருக்கு என்ன பாவத்தையடா செய்தோம்?
ஒண்ணும் கிடையாது.
பசி என்று வருவதற்கு இல்லை என்று சொல்லாமல் வழியில் வந்திட்டு பரிமாறினேன் என்பவரா?
இல்லை,
தானம் என்று கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லாமல் மதம் வேறுபாடு இல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்தேனே என்பவரா?
கிடையாது, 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 கிடையாது.
நான் போகாத கோவிலும் கிடையாது, நான் சுத்தாத மரங்களும் கிடையாது, நான் முழுகாத குளமும் கிடையாது, நான் தின்னாத மருந்தும் கிடையாது. எனக்கு பிள்ளையே கிடையாதடா.
சைலண்ட்.
Silence, silence.
அப்பா கூப்பிடுறாரு.
இவருக்கு என்னதான் வழி என்றும் தெரியாமல்
இன்னும் எவ்வளவுதான் பார்த்து நீ மட்டும் கத்திருக்கீங்க. மைக்கா கட்டிக்குது.
டேய்
என்ன
வலி வேதனை மத்தவங்களுக்கு தெரியாதுடா.
அதான் அவங்க கத்தி பார்த்தா தெரியும். ரெண்டு கொட்டை ஏறுற மாதிரி கத்தனா அவங்களுக்கு தெரியும். அவங்க அமைக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. உனக்கு இல்லம்மா, எங்களுக்கு சொல்றேன்.
ஏய் மிதில கூப்பிடுறாரா?
ஏய், எருதுவின் வலி காகத்திற்கு தெரியாது, புரியுதா?
வா. சரியாவிதான். ஆமா
உங்க கூத்து இன்னைக்கு ஒரு நாள் கூத்து பாக்குறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆமா. ஏ
நாம மத்தவங்களை மகிழ வைக்க வந்திருக்கோம்.
ஏ கையில இருந்து 150 ராத்திரி நடத்தின்னு வரோம்.
அதனால எவ்வளவு திரும்ப வந்தாலும் நம்ம வெளியே
ஒரு ராத்திரி லீவு விடாம.
இந்த பக்கம் வந்தாதான் உங்களுக்கு மைக் கிடையாது, நம்ம பக்கம் போனா நம்மளுக்கு மைக்.
ஆமா, மைக்கு உண்டு.
சரி பரவாயில்ல.
சாரி.
இதுக்கு என்னதானடா வழி?
ஐயோ ஏன் மச்சான், அம்மாவுக்கு குழந்தை இல்லையாண்டா, வேதனையா துடிக்கிறாங்கடா.
ஐயோ என்ன பண்றது? ஏன் 16 வருஷமா இங்க தானே வேலை செய்யறோம்.
அதானே
ஏன் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்றது?
சொல்லியிருந்தா எப்படி உங்ககிட்ட சொன்னா புள்ள பிறக்குமா?
எப்போ பிறந்திருக்கு புள்ள?
ஒரு மார்க்கத்தை சொல்லியிருப்போம்.
அட குழந்தை,
கால் விட்டுடும்.
அட குழந்தை பிறகுது நான் ஏன் சொல்லியிருப்பேன்?
தெரியுமா எப்படி
இப்ப முன்ன கெட்டா போச்சு.
அதானே
இப்ப என் கூட வா.
வரேன்?
இப்ப பெற்றுக்கலாம் புள்ள.
மச்சான், எங்க அக்காவுக்கு சொன்னீங்க அந்த வைத்தியத்தை சொல்றா.
நான் குளகுளமா புடுங்கினேன், கோவில் கோவிலா சுத்தினேன்.
ஐயா
மருவத்தூர் கோயில்ல உண்டி உண்டியா பணத்தை கொட்டேன்டா.
உண்டி உண்டியாவா?
மலையனூர் கோவில்ல அப்படியே கூட கூடையா கொண்டு போய் கொட்டின பணத்தை.
நீயா
பொன் பொருள் வைடூரியம் நவரத்தினம் கோமேதகம் எனக்கு தங்கம் பெருசு கிடையாதுடா. இந்த நாட்டை ஆள்வதற்கு தங்கி ஆள ஒரு புள்ளதான் வேணும்.
வீதி வழியா போனா உன்னை பார்த்து தோ போறா மல்லாண்டி, அதோ போறா மல்லாண்டி, தோ போறா மல்லாண்டி.
ஏய் ஏய் மல்லாண்டிடா மலடி.
மல்லாண்டியா மல்லாண்டியா ஆள முட்டியா?
சுத்தன கோயிலுக்கு கூட கருணை இல்லையேடா. சுத்தன அந்த சாமிக்கு கூட கருணை இல்லையேடா.
ஊர்ல இருக்கிற பொம்பளையா சொன்னாங்க, குளம் குளமா குழிவிடும், கோயில் கோயிலா சுத்தணும், ஆலமரம் அசமரம் சுத்த சொன்னாங்க.
ஆமா ஆமா ஆமாண்டா, எல்லாத்தையும் சுத்தன.
சுத்தி வந்த புள்ள போறங்களா தப்பு பண்ணிட்டுமா?
ஏன்?
ஏன்
ஆலமரம் அசமரம் சுத்தினு அஞ்சாறு அறியாத பசங்க கூட சுத்தி இருக்கணும். எப்போ பிறந்து புள்ள எவ்வளவு பேர் வண்டி வச்சு லோன் போட்டு வராங்க.
வடுத்திருக்கு கை தட்டினார் பத்தியா? அப்பா அவரு வண்டி சுத்துறவருக்கு தான் புள்ள.
அவருக்கு கலப்பிக்கிச்சு.
அந்த மாதிரிலாம் இல்லம்மா, கரெக்டா தான் இருக்கிறான். கரெக்டா இருக்கிற நீ சொன்னது.
அப்ப ஆம்பளை பசங்க கூட சுத்தனா?
பொறுக்குமா புள்ள?
எப்போ ஒண்ணும் கேட்டு போல உனக்கு என்ன குறைச்சல்? அந்த வண்டி எடுத்து நும்திங்கிறாங்க.
நானும் தினந்தோறும் ராமத்தினோட பசங்க கூட தான் சுத்திட்டு இருக்கிறேன்.
ஐயோ, அவனு கூட சுத்தினா அவனுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணணுங்க. அவனுக்கு கூட சுத்தினா எங்கிருந்து குழந்தை பிறக்கும்?
ஓ ராவா ராவா ஊத்துற நல்லூர் பசங்க சுத்தணும்.
ஆமா, அது ஃபுல்லா அடங்கிட்டு இருக்கான்.
ஐயோ, அப்ப அது வேஸ்டா?
என்ன தண்ணி ஊற்றி சாப்பிட்ற பசங்க.
டேய், அப்பேற்பட்ட பெண் நான் கிடையாது.
ஓ
நான் பத்தினி நெருப்படா.
ஆஹா,
எனக்கும் என் கணவருக்கும் திருமணம் நடந்து 11 வருஷம் ஆகுது.
சாரி.
இது வரைக்கும் ஆம்படியா கை என் மேல பட்டதே இல்லை தெரியுமா?
இல்ல
அவ்வளோ அவ்வளோ கற்பு கரசி நானு.
உங்க வீட்டுக்கார கையே இன்னும் ஒரு மேல பட்டதில்ல. அதான் இல்ல
அப்புறம் எங்கிருந்துடா குழந்தை பிறக்கும்?
வீட்டுக்கார கை பட்டிருந்தா எப்ப பிறந்தது?
பிறந்திருக்கான்.
கை படாத பார்த்தா புள்ள பிறகுறது.
அப்ப கைப்பட்டா குழந்தை பிறக்குமா?
கண்டிப்பா
கைப்படு.
கை போடு.
ஐயா, அப்புறம் குழந்தை பிறந்தா எங்க பேரை வைக்க முடியும்?
ஏய், மரியாதை கெட்டுடும் உனக்கு.
ஏன் என்ன
வேற ஏதாவது வைத்தியம் சொல்லுடா.
ஆமா, என் கூட வா.
உன் கூட எங்க வரணும்?
ஆமா, கால்நடை மருத்துவமனை.
மச்சான், எங்க அக்காவுக்கு சொன்னேன்ல,
கால்நடை மருத்துவமனை.
கால்நடையா நடந்து
ஆமா, அங்க போய் ஒரு வெள்ளை கட்டடம் இருக்கும்.
கட்டடம்
பக்கத்துல அந்த கட்டடத்து பக்கத்துல ஒரு கமான் வடித்துல ஒரு பைப் ஒன்று நட்டு,
குழந்தை இல்லாதவங்க நல்லா கேட்டுங்க.
உள்ள இல்லாதவங்களுக்கு வைத்தியம் சொல்றாரு, கேட்டுக்கங்கம்மா.
கமான் வடிவத்துல ஒரு பைப் ஒன்று நட்டு வச்சிருப்பாங்க. அந்த பைப்புல ஒண்ணு உள்ள உள்ள பிடிச்சி தள்ளிடுவோம்.
தள்ளிட்டு
தள்ளிட்டு சும்மா இருக்க மாட்டான். எதிரில் ஒரு குறுக்குல ஒரு தடி, பின்னாடி ஒரு தடி.
ஏன்
இப்படி இப்படி ஆடாத ஆசையாத நிக்கணும்.
சரி,
அது மட்டும் கிடையாது, மேல கமான் வழித்துல வளையம் இருக்குல்ல, அதுல ஒரு வளையம் தொங்கும். அந்த வளையத்தை நீ எட்டி புடிச்சுக்கணும்.
ரெண்டு கையில புடிச்சிக்கணும்.
என்னால மேல தூக்கி குடிக்க முடியாது, கீழே தான் நான் குடிப்பேன்.
ஆடா அப்படியே குஞ்சு புடிச்சினே இருமா, குஞ்சு புடிச்சினே இரு.
ஏன்
ஏறி அப்படின்னா புள்ள போற
நான் கீழே தான் குடிப்பேன், நான் மேல குடிக்க தெரியாது.
சரி, அதை விட்டு அப்புறம் வாடா விடுப்போம்.
இப்ப நம்ம இப்ப எங்களுக்கா குழந்தை இல்லைன்ற
இல்ல,
சரிடா சரிடா, நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு மேலேயே குடிக்கிறேன்.
மேல எட்டி புடிச்சுக்கணும். ரெண்டு காலை அகட்டி வச்சுக்கணும்.
ஐயோ,
அகட்டி வச்சு தான் மூச்சு தம் கட்டணும்.
தம் கட்டணும்
வெறப்பா நிக்கணும். எப்படி
அப்படின்னு இருக்கணும்.
வெறப்பா நிக்கணும்.
நல்லா கேட்டுக்க.
நான் போய் சொன்ன உடனே காளை மாட்டை அவுத்து விடுவாங்க.
யாரு?
வந்து அவர் காளை மாட்டை அவுத்து வந்து எப்படி வரும் இந்த காளை மாடு? அம்மா, அது வந்து கட்டாசம். அது கட்டாசம் குழந்தை போறோம்.
6 மாசத்துல பாரு.
இல்லையா, உடனே அது அம்மான்னு கூப்பிடுற பொண்ணு எதுனா அதுதான் அந்த குழந்தை தான்.
உடனே எது என்ன குழந்தை பாருமா, 4 காலோட ஒரு வாளோட முன்ன மூஞ்சோட பிறக்கும்.
6 மாசத்துல பிறக்கும், 6 மாசத்துல பிறக்கும்.
ஆமா,
அதுவும் 10 மாசம் தான்.
ஏண்டா, ஒருவேளை உங்க அம்மா காலை மாட்டுக்கிட்ட போய் உன்னை பெற்றிருப்பாளா?
ஓ, உங்களை கேட்டு போறான் என்ன?
எங்க அக்கா கூட இந்த யோசனை சொன்னா. எங்க அக்கா இழுத்து போனேன். இப்ப அந்த குழந்தை என்னமா விளையாடுது தெரியுமா?
ராஜமாடு கம்பள பீடுற மாதிரி ஓடியாராமா.
4 காலை எடுத்துன்னு ஓட்டியாந்து தப்பும் பாரு.
நாயாடா
கண்ணுக்குட்டிமா
கண்ண குட்டியா?
காலை மாடு விட்டா
எச்சி வாய மூடி அறிவு கட்டவனே.
அது அவங்க பாப்பாவோட அவங்க அக்காவோட சப்போர்ட் பாருங்க.
ராத்திரி ஆனா கூத்தாட வந்துருவேன். பகலானா அதே வேலைதான் எனக்கு.
அப்பேற்பட்ட குலத்திலும் நான் பிறக்கவில்லை, அப்பேற்பட்ட புத்தியும் எமக்கு இல்லை.
சரி,
சரியா?
சரி சரி, வந்த வேலையை முடிச்சோம்.
என் தங்கை இருக்கிறாள் தெரியுமா?
ஆமா,
நீ இங்க குழந்தை இல்லாத அழுகுற.
என் தங்கையை நான் அழைத்ததாக அழைத்து
சரி போலாமா?
வாங்க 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 வாங்க, பார்த்து போமா.
அழைத்தால் வழிவானடி
அம்பலத்தான் மகனை, அம்பலத்தான் மகனை யாரு முகனை அழைத்தால் வருவானடி.
அம்பலத்தார் மகனை ஆறு முகனை இங்கே அழைத்தால் வருவானே.
நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி,
நினைத்தால் லட்சம் உருகுதடி.
நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி. நீல மயில் மீது, நீல மயில் மீது வருவானடி அவனை.
அழைத்தால் வருவானடி.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி, தமிழுக்கு புகழ் தந்த தலைவனடி.
டேய்
அவைக்கு அருள் தந்த அழகனடி தமிழுக்கு மகனடி.
டேய் வாடா.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி, தமிழுக்கு பொருள் தந்த தலைவனடி.
சஞ்சய் வந்துட்டான். அது
கணபதிக்கு இளைய தம்பியடி,
ஐஸ் வாங்கி
கணபதிக்கு இளைய தம்பியடி
ஒரு டப்பா வாங்கி சாப்பிடு.
கணபதிக்கு இளைய தம்பியடி. நீல மயில் மீது, நீல மயில் மீது வருவானடி அவனை.
அழைத்தால் வருவானடி.
இங்க போய்.